அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிட கதை. ஒரு ஊரில் அரங்கப்பன் என்ற நடுத்தர குடும்பத்தைச் சார்ந்த ஒருவர் தன் மனைவி பிள்ளைகளோடு மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். யாரிடமும் எந்த கடனும் இல்லாமல் தன்னுடைய சம்பளத்தை வைத்து அதில் சிறப்பாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார். தன்னுடைய குடும்பத்தில் அவர் எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஒருமுறை ஒரு நிகழ்ச்சியில் தனது வகுப்பு தோழனான கிருஷ்ணனை சந்திக்கின்றார். நீண்ட காலத்திற்கு பிறகு தன் தோழனை சந்தித்த மகிழ்ச்சியில் வெகு நேரமாக தன் நண்பனோடு உரையாடி கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் கண்டிப்பாக உன் குடும்பத்தோடு என் வீட்டிற்கு வா என்று அழைப்பு கொடுத்துவிட்டு செல்கின்றார். தன் நண்பன் சொன்னது போலவே கிருஷ்ணனும் ஒரு நாள் தன் குடும்பத்தை அழைத்து கொண்டு அரங்கப்பன் வீட்டுக்கு வருகின்றான். அங்கே அரங்கப்பன் வீட்டிலிருந்த எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருள் கூட இல்லாமல் இருப்பதைக் கண்டு, நீ ஏன் இப்படி வாழ்கிறாய்? இப்படி வாழ வேண்டும் என்று உனக்கு என்ன வந்தது? உன் வீட்டிற்கு தேவையான பொருள்களை நீ மாத தவணையில் வாங்கி போட்டு நீயும் எல்லாவற்றையும் அனுபவித்து வாழலாமே என்று கூறுகின்றான். இதை கேட்ட ரங்கப்பன், நானும் இப்படி வாழ வேண்டும் என்றுதான் எண்ணுகின்றேன். ஆனால் என்னுடைய வருமானத்தை கொண்டு எப்படி நான் நினைப்பது வாழ முடியும்? அதற்கு குறைந்த வட்டியில் நீ பொருட்களை வாங்கி வீட்டில் உனக்கு தேவையானதை வைத்துக் கொண்டால் வெளியிலிருந்து வருபவர்களுக்கு உன் மீது மதிப்பு வரும் அல்லவா என்று கூறுகின்றான். இதை கேட்ட ரங்கப்பனுக்கு, நான் கடன் வாங்கி எனக்கு பழக்கமில்லை. என் குடும்பத்தில் வருமானத்தை கொண்டுதான் நான் குடும்பத்தை நடத்துகின்றேன். அதுவே எனக்கு போதும் என்கின்றான். கிருஷ்ணனும் அதற்கு, பிழைக்க தெரியாத ஆளாக இருக்கிறாய். நாடே கடன் வாங்கி கொண்டிருக்கிறது. நீ கடன் வாங்குவதால் உனக்கு இழிவாக நினைக்கிறாயா? தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறல்லவா என்கின்றார் ரங்கப்பன். வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய காலத்தில் அனுபவிக்காமல் நாம் இறந்த பிறகு அனுபவிக்கப் போகின்றோம். நாம் கடனை அடைத்து விடலாம் என்று ஆலோசனை கூறுகின்றான். இதனால் பிள்ளைகளும் சம்மதிக்க மனைவியும் சம்மதிக்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் அதிக கடன் கொண்டு வாங்கி போடுகிறான் ரங்கப்பன். மாதம் கட்டுவது முதலில் தெரியாமல் இலகுவாக இருந்தாலும் காலம் செல்ல செல்ல பொருளாதாரம் ரீதியாக ரங்கப்பன் தடுமாறுகிறார். இதனால் மாதம் என்றால் கடன்காரர்கள் ரங்கப்பனை தொந்தரவு செய்யும் பொழுது மிகுந்த வேதனை அடைகின்றான் ரங்கப்பன். பொருளை திருப்பிக் கொடுத்தால் அவமானம் நேரிடும் என்பதால் இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்கிறான். தன் அப்பா தங்களோடு நேரம் செலவு செய்வது வெகு நாளாக ஆகிறது என்று பிள்ளைகளும் ரங்கப்பனுக்காக தவிக்கிறார்கள். ஒரு கடனை அடைக்க அதிக வட்டி கொண்டு வாங்கி அந்த கடனை அடைக்கின்றான். இப்படியே கடன் மேல் கடன் வாங்கி மிகுந்த கடன்காரனாக ஆகிவிடுகின்றான் ரங்கப்பன். தன் வாழ்க்கையை என்ன செய்வது என்று கேள்விக்குறியாக நிற்கின்றான். அப்போதுதான் யோசனை வருகிறது. நம்முடைய வாழ்விற்கு தகுந்தது போல எப்படி வாழ வேண்டும் என்று நாம் அழகாக வாழ்ந்து கொண்டிருந்தோமே, இப்படி தேவையில்லாத ஆலோசனைகளை கேட்டு பிள்ளைகளோடு நாம் சந்தோஷமாக இருக்கின்ற சூழலும் இல்லாமல் போய்விட்டதே என்று வருந்துகிறான். என்னென்ன பொருள்கள் இப்படி இப்படி இருந்தால் என்ன என்று வாழ்க்கையில் பலர் நமக்கு ஆலோசனை சொல்வார்கள். ஆனால் நாம் என்ன முடிவெடுக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்யக்கூடியவர்கள் நாமாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு கடனை பெற்றால் அது நம்மால் இயலுமா என்கின்ற சிந்தனை செய்தால் போதும். ஒருபோதும் நாம் கடன்காரர்களாக இருக்க மாட்டோம். விரலுக்கு ஏற்ற வீக்கம், காசுக்கு தகுந்த ஏக்கம் வைத்து கொண்டால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். வேதத்தில் என் மகனை பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே என்று உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் நமக்கு நண்பர்களாக இருக்கின்றார்களா என்று ஆராய்ந்து பார்த்து பழக வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. நன்றி.